அனைத்து urimaikkural நண்பர்களுக்கும் வணக்கம். பத்திரிகையில் ஷாம் அவர்கள் பார்த்தீங்கன்னா திமுகவுடைய ஓட்டை seeman முழுக்க முழுக்க சூறையாடிட்டாரு அப்படின்னு இன்றைய தின நேர்காணலில் சொல்லியிருக்காரு. இது குறித்தா முழுமையாக இந்த வீடியோல பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். கடந்த காலங்களில் சீமானை கடுமையாக விமர்சனம் பண்ண ஒரு நபராக ஷாம் இருந்தாலுமே தற்போது பார்த்தீங்கன்னா seeman இன்னமும் தனித்து போட்டியிடுறாரு அப்படின்ற ஒரு விஷயத்தினாலேயே சீமானை பாராட்டாமல் இருக்கவே முடியாது அப்படின்னு பத்திரிகையாளர் ஷாம் அவர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களை பதிவு பண்ணியிருக்காரு. குறிப்பாக 21 தேர்தலுக்கு பிறகு சீமானுடைய வளர்ச்சியை பாராட்டாமல் இருக்கவே முடியாது அப்படின்னும், ஆரம்ப காலத்தில் ஒரு மூங்கில் மரத்துடைய வளர்ச்சி போல ரொம்ப பொறுமையாக இருந்த சீமானுடைய வளர்ச்சி திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு திமுக கட்சியுடைய ஆளுமை இல்லாமல் இருந்த செயலும், இந்த பக்கம் சீமானுடைய துடிப்பான செயலையும் பார்த்த மக்கள் இனிமே நம்ம திமுகவையோ அதிமுகவையோ நம்பி பிரயோஜனம் இல்லை, ஒரு புதிய கட்சிக்கும் புதிய உணர்ச்சிக்கும் நம்ம இடம் கொடுத்தா மட்டும்தான் தமிழ்நாட்டிற்கு ஒரு பெரிய மாற்றமே வரும் அப்படின்றத உணர்ந்ததுனால தான் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா சீமானுக்கு அதிக அளவில் ஆதரவு கிடைச்சிருக்கு அப்படின்னும், பொதுவாகவே நாங்கள் எடுத்திருக்கக்கூடிய எல்லா கருத்து கணிப்புகளிலுமே முதல் விஷயமாக என்ன இருக்குது அப்படின்னா புதிய வாக்காளர்களாக வரப்போகிற அனைவருமே சீமானுக்கு தான் ஓட்டு போட போகிறாங்க அப்படின்றதா தான் இருக்குது அப்படின்னும், அதற்கு பிறகு இத்தனை ஆண்டு கால திமுக கட்சிக்கு ஓட்டு போட்டுருந்த நிறைய குடும்பங்கள் பார்த்தீங்கன்னா இந்த முறை நாம் தமிழர் கட்சிக்கும் சீமானுக்கும் வாய்ப்பு தரப்போகிறோம் அப்படின்னு களம் இறங்கியிருக்காங்க அப்படின்றது நிறைய கருத்து கணிப்பு தகவலாக வெளியாகியிருக்கு அப்படின்னு ஷாம் அவர்கள் சொல்லியிருக்காரு. அதிமுக திமுக கட்சிக்கு மக்கள் ஓட்டு போடுற ஒரு காரணமே என்ன அப்படின்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா கருணாநிதி எம்ஜிஆருக்காக தான் இன்னமும் திமுக அதிமுக கட்சிக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க மக்கள் அப்படின்னு நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கோம். மக்களே கூட பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த கட்சிகளுக்கே ஓட்டு போட்டு பழகிட்டோம் அப்படின்னும், ஏன்னா நாங்கள் எம்ஜிஆர் கருணாநிதிக்கு விசுவாசமாக இருக்கணும் அப்படின்னு தான் பார்த்தீங்கன்னா மக்கள் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல இருந்து இப்போ இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு ஆளுமே இல்லை அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரிய வருது. இந்த விஷயத்தை தான் பார்த்தீங்கன்னா தற்போது ஷாம் அவர்களும் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இத்தனை ஆண்டு காலம் நாங்கள் எம்ஜிஆர் கருணாநிதிக்காக தான் ஓட்டு போட்டோம் அப்படின்னும், ஆனால் இனிமேலும் அவங்களுக்காகவே பார்த்துட்டு ஓட்டு போட முடியாது அப்படின்னும், எங்களுடைய தமிழ்நாட்டிற்கு நல்லது நடக்கணும் அப்படின்னா ஒரு புது அரசியல் கட்சியும் புது அரசியல் தலைவனும் வந்தால் மட்டும்தான் அது நடக்கும் அப்படின்னும், அந்த இடத்துல seeman அவர்கள் தான் இருக்காரு. அதனால எங்களுடைய குடும்பம் இனிமே நாம் தமிழர் கட்சிக்கும் சீமானுக்கும் தான் ஆதரவு அளிக்க போகுது அப்படின்னு இத்தனை ஆண்டு கால திமுக கட்சிக்கு அதிமுக கட்சிக்கு ஓட்டு போட்டுட்டு இருந்த நிறைய குடும்பங்கள் ரொம்ப வெளிப்படையாகவே சொல்லியிருக்காங்க அப்படின்றது தான் ஷாம் அவர்கள் சொல்லக்கூடிய தகவலாகவே இருக்கு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.